ஹாய் நண்பா நண்பீஸ், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் புதிய வருமான வரி மசோதா வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதில் அப்படி என்ன முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது, பழைய வருமான வரி சட்டத்தை விட இது வந்து எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ இருக்க இந்த பழைய வருமான வரி சட்டம் பார்த்திங்கன்னா அது கொண்டு வரப்பட்டு சுமார் 60 வருஷம் ஆகிருக்கு. 60 வருஷம் முடிஞ்சு இப்போ மத்திய அரசு புதிய வருமான வரி சட்டம் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ இதில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் என்னென்னு பார்க்கலாம். முக்கியமாக இந்த வருமான வரி சட்டம் வந்து இந்த வருஷம் வராதுங்க, நடைமுறைக்கு இந்த வருஷம் வராது. இது எப்போ வரும் கேட்டிங்கன்னா 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் தான் அமலுக்கு வரும் சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த வருமான வரி சட்டத்தோட நோக்கமே பார்த்தீங்கன்னா சிம்பிள், அதாவது எளிமைப்படுத்துதல். இந்த சிம்பிளாக வந்து ஈஸியாக யார் வேணாலும் வந்து இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணலாம். இதோட முக்கியமான நோக்கமே பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமைப்படுத்தியிருக்காங்க. இந்த புதிய வருமான வரி மசோதாவுடைய முக்கியமான நோக்கமே எளிமையான வார்த்தைகள் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது பொதுமக்கள் மற்றும் வருமான வரி அதிகாரிகள் என இரு தரப்பிற்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இதனால் தேவையில்லாத வழக்குகள்லாம் குறைக்கப்படும். அதாவது இப்போ இருக்க சட்டத்தில் இருக்க நிறைய வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பமாகவே இருக்குது. இது வந்து புதிய சட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சிக்கல்கள்லாம் தீர்த்து வைக்கப்படும் சொல்கிறாங்க. ஈஸியாக சிம்பிளிஃபைடாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த புதிய மசோதாவில் தனிநபர்கள், பிஸ்னஸ்கள், தொண்டு நிறுவனங்கள் இது மாதிரி ஒவ்வொரு தரப்பிற்கும் பார்த்தீங்கன்னா தெளிவான விளக்கங்கள் அளிக்கப்பட்டிருக்கான். பழைய வருமான வரி சட்டம் பார்த்தீங்கன்னா 536 பிரிவுகள், 167 பக்கங்கள் கொண்டதாக இருக்குது. ஆனால் இந்த புதிய வருமான வரி சட்டம் பார்த்தீங்கன்னா 298 பிரிவுகள், 622 பக்கங்கள் மட்டுமே கொண்டதாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அனைத்து தரப்பினருக்கும் எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் இந்த சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இனிமேல் அசஸ்மெண்ட் ஆண்டுகள் என்ற வார்த்தையே இருக்காது சொல்கிறாங்க. அதுக்கு பதிலாக வரி ஆண்டு இது மாதிரி ஒற்றை வார்த்தை மட்டுமே பயன்படுத்தப்படும் சொல்கிறாங்க. அதாவது இதுவரை பார்த்தீங்கன்னா வருமானம் சம்பாதித்த ஆண்டை வந்து முன்னாண்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வரி கணக்கிடப்படும் ஆண்டு பார்த்தீங்கன்னா அசஸ்மெண்ட் ஆண்டு சொல்லுவாங்க. இதனால் பல குழப்பங்கள் வந்து ஏற்பட்டிருக்கான். இனி வந்து புதிய வருமான வரி சட்டத்தின்படி இரண்டு வார்த்தைகள் சொல்லப்படாது சொல்கிறாங்க. வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஆண்டு பார்த்தீங்கன்னா வெறும் வரி ஆண்டு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வரி மாற்றங்கள் இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா புதிய வருமான வரி சட்டத்திலையும் இருக்குன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த பட்ஜெட்டில் 2 lakhs வரைக்கும் இன்கம்க்கு நோ டேக்ஸ் சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நிலையான விலக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் வந்து 75,000 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் வந்து 12,75,000 வரைக்கும் வருமான வரி விலக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த புதிய வருமான வரி திருத்தப்பட்ட அடுக்குகளாகட்டும் அறிவிப்புகளாகட்டும் இவை அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா புதிய வருமான வரி சட்டத்திலையும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பழைய வருமான வரி சட்டத்தை கம்பேர் பண்ணுறப்போ புதிய மசோதாவில் 25லேருந்து 30% பார்த்தீங்கன்னா குறைவாகவே இருக்குது. இது வந்து வரி செலுத்துவதற்கான தங்களுக்கான உரிமைகள்லாம் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. பழைய வருமான வரி சட்டத்தில் பார்த்தீங்கன்னா செக்ஷன் 10, செக்ஷன் 80C, section 80U இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விலக்குகள் இருக்கும். இது வந்து புதிய வருமான வரி சட்டத்திலும் இருக்கும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலக்கெடுலாம் வந்து நீடித்திருக்காங்க. அதாவது மிஸ் ஆன ஆண்டுகளை பார்த்தீங்கன்னா வருமான வரி தாக்கல் செய்வதற்கான கால அளவு 2 வருஷத்துலேருந்து 4 வருஷமாக நீடிக்கப்பட்டிருக்கு. இது வந்து வருமான வரி செலுத்துகிறப்போ ஏதாவது சிக்கல் ஏற்பட்டால் அதை சரி செய்யறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த டெக்னாலஜி காலத்தில் பார்த்தீங்கன்னா நவீன காலத்தில் வந்து இந்த கரன்சி, டிஜிட்டல் சொத்துக்கள் இது போன்றவைலாம் ரொம்பவே முக்கியமான விஷயமா இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய வருமான வரி சட்டத்தில் தெளிவான விளக்கங்கள்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் இந்த புதிய வருமான வரி சட்டத்தில் இது சார்ந்த விளக்கங்கள்லாம் தரப்பட்டிருக்கான். அதுக்கப்புறம் பழைய சட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொண்டு நிறுவனங்களுக்கு சில வருமான வரி விலக்குகள்லாம் வழங்கியிருக்காங்க. ஆனால் அதில் வந்து தெளிவான விளக்கங்கள்லாம் இல்லாமல் இருக்குது. இந்த புதிய மசோதா பிரிவு 332 முதல் 335 வரைக்கும் தொண்டு நிறுவனங்களுக்கு செலுத்தும் வருமானத்தை தெளிவாக விளக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த புதிய மசோதாவில் பார்த்தீங்கன்னா செக்ஷன் 11லேருந்து செக்ஷன் 154 வரைக்கும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், டிஜிட்டல் வணிகங்கள், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முதலீடுகள் போன்றவையெல்லாம் அதுக்கான விளக்கங்கள்லாம் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மூலதன ஆதாய வரி என்பதிலும் பார்த்தீங்கன்னா மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. முந்தைய சட்டத்தில் மூலதன ஆதாய வரி என்பது ஹோல்டிங் காலத்தை பொறுத்து நீண்ட கால முதலீடு, குறுகிய கால முதலீடு என 2 வகையில் இருக்கும். அதிலும் வந்து மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இது மாதிரி நிறைய விஷயம் புதிய வருமான வரி சட்டத்தில் வந்து மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இது நடைமுறைக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.